Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு அரிய வகையான ஒரு ஃபுட்டு தாங்க. ஒரு exotic collection one of the best வெரைட்டின்னு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறைய காய்க்கும், ஓகேங்களா. இதெல்லாம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா 100% நம்ம ஊர் கிளைமேட் வரக்கூடியது, ஓகேங்களா. நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் உங்களுக்கு ஃப்ரூட் கூட வந்திருக்கலாம், ஓகேங்களா. அந்த வெரைட்டியை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா இந்த மாதிரி ரேரான ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணும், செடிகள் வளர்க்கணும் ஆர்வம் உள்ள எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுவோம், ஓகேங்களா. நம்மக்கிட்ட வந்து செடிகள் பார்த்தீங்கன்னா அரிய வகையான ரேரான வந்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் வேணும்னா ரம்புட்டான், மங்குஸ்டின்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வகையான வியட்நாம் சாத்துக்குடி, பிளாக் சூரியனும் செடி, பலாலி ரெட் பலா, அது மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அற்புதமான ரகத்தை பற்றி பார்க்கலாம், ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செடிகளெல்லாம் விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் போய் வாட்ஸ்அப்பில் போய் தேவைக்கிற செடி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா. இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோ கூட போகலாம். நீங்கள் அடுத்து இந்த பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபி, ஓகேங்களா. ஒன் ஆஃப் the ரேரை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் கலெக்ஷன், ஓகேங்களா. இது வந்து பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கும் மேலே இருக்குது, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு சொல்லலாம். அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்தோ 2 மந்த்லேயே உங்களுக்கு ஃப்ரூட்டிங் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது ஸ்வீட் லூபிலே பார்த்தீங்கன்னா வந்து லூபிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் லூபி இருக்குங்க ஃப்ரூட், ஓகேங்களா. லூபியில் பார்த்தீங்கன்னா நார்மல் லூபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளிப்பு லூபி, ஸ்வீட் லூபி ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. நம்மகிட்ட காட்டுறது எல்லாமே ஸ்வீட், ஓகேங்களா. இது புளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட் தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம அது பர்ச்சேஸ் பண்ண, ஏன்னா புளிப்பு நிறைய பேர் நம்மகிட்ட வாங்குறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வெரைட்டி, ஓகேங்களா. இந்த ஸ்வீட் லூபிலே இது வந்து தாய்லாந்து வெரைட்டி. பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு குண்டு அழகாக இருக்கும். ஒரு தக்காளி பழம், கோலி பழம் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரௌன் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்லேயும் மாறக்கூடியது. இங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். தக்காளி பழம் மாதிரி குட்டி குட்டியாக காய்க்கும், ஓகேங்களா. இது பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. இது லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளிராக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரெட்டிஷாக இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டு கூட வளர்த்துக்கலாம். ஒரு சின்னதில் நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் கூட வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்னு சொல்லலாம் இந்த ஸ்வீட் லூபி. ஓகேங்களா? பிளான்ட் எல்லாம் ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளிர் நல்லா வருதுங்க. டைரெக்டாக சன்லைட்டில் வைக்கும் போது தான் நல்லா ஃபாஸ்ட்டான க்ரோத் இருக்கும். இதெல்லாம் பூவை எடுத்துருக்குதான்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், பூக்கள் எல்லாமே எடுத்துருக்கு. நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்கள், எல்லாமே சின்ன சின்ன காய்களை பாருங்கள். ஒரு சின்ன செடி தான் கிட்டத்தட்ட. இதோட பிளான்ட்டோட ஹைட்டே 4 அடி தான் இருக்குது. எவ்வளோ காய்கள் வச்சிருக்கு நீங்களே பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 காய், இதில் ஒரு 20 காய், இதில் ஒரு 10 காய், இதில் மொத்தமே இது ஒரு செடியிலே 50-60 காய்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இந்த செடியிலும் பாருங்கள். இது வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா காய்கள் வச்சிருக்கு. அது யாரோ பைப்பில் இருக்குமோ உடச்சிட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலையும் பாருங்கள். ஓகேங்களா? இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான். இதுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வந்துருக்கு. நம்மக்கிட்ட யாராவது ஸ்வீட் லூபிலாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கினவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து பூக்கள் எடுக்கக்கூடிய சீசனால பூக்களை எடுத்துருக்கலாம், காய்களையும் எடுத்துருக்கலாம். யார் யாருக்கு கிடைச்சோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான மூணு டைப் ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஸ்வீட் லூபின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸ் ஆஃப் ரேட்டில் இருக்கும். ஒன்று 950 இருக்கும், ஒன்று வந்து 3500, 3000 இருக்கும், 1500 இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி ஸ்டேஜ் பிளான்ட் போட்டிருக்கும். இங்கே பார்க்கும்போது தெரியும் எல்லாத்துலேயும் பூ எடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குது, தரமான பிளான்ட். இதெல்லாம் டெரஸ் கார்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட ஒரு பேக், இதோட வந்து பார்த்தீங்கன்னா இது 18க்கு 18 பேக்கு, இதோட ஒரு 24 24 பேக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் ட்ரம்மு இல்லைனா ஒரு 100 லிட்டர் ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு மொட்டை மாடியிலையும் காய்கள் காய்க்குங்க. இல்லை ஒரு வீட்டு முன்னாடி அழகுக்காக வைக்கணும் வச்சுக்கலாம், ஃப்ரூட்டு வரும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இல்லை நம்ம தோட்டத்தில் ஒரு கனவு தோட்டம் வச்சிருக்கோம் தம்பி, அதில் ஃப்ரூட் வைக்கலாமா, டேஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% டேஸ்ட்டாக இருக்கும், குறை சொல்ல முடியாது இந்த ஸ்வீட் லூபியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா நானாக சாப்பிட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பூ நல்லா ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ ஸ்டெம்மு இந்த அடிமனாக இருக்குன்னு ஓகேங்களா. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பாருங்கள். இது பாருங்கள் இன்னும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக எல்லாமே சின்ன சின்ன கிளைகள் எல்லாமே மொட்டுகளும் அந்த பூக்களும் அந்த அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்க. இங்கே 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 எல்லாமே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்ம ஊருக்கெல்லாம் வருமான்னு நிறைய பேர் டவுட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம ஊர் மண்ணில் எல்லா மண்ணிலும் வளரக்கூடியது. நீங்கள் செம்மண்ணாவது களிமண்ணாவது நொரம்பு மண்ணாவது எல்லா மண்ணிலும் வளரும். அதை பார்த்தீங்கன்னா டெய்லி கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஓகே, தண்ணி மட்டும் ரெகுலராக விடணும். அதே மாதிரி பார்த்தா தண்ணி அதிகமாக விடக்கூடாது. லோவான மெயின்டெனன்ஸ் இருந்தாவே போதும், சூப்பராக வளர்க்குற ஸ்வீட் லூபி பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட். ஓகேங்களா? அதோட சின்ன பிளான்ட்டை காட்டுறேன். இப்போ வாங்க அடுத்து லாஸ்ட் போகலாம். அந்த சின்ன பிளான்ட் நீங்கள் சின்ன பிளான்ட் வேணா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா சின்ன பிளான்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 feet to 2 feet ஹைட்டில் இருக்கும். இது நல்லா வளர்ந்துருக்கு. இதில் எவ்வளோ நாள் காய் வரும்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 6 month to 1 year ஆகும். ஒரு மேக்ஸிமம் 6 month. ஓகேங்களா? 3 மாதத்துல கூட உங்களுக்கு பூக்கள் வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன செடி நிறைய இதில் பூக்கள் கூட வந்துருக்கு. ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட்ஸோட ஹைட்டு சின்ன பிளான்ட்டு இது பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பிளான்ட் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க கேட்குறீங்க. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு பிளான்ட்டோட ஹெல்த்தி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு.
சூப்பரான தரமான எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டிங் பிளான்ட், ஓகேங்களா? பட்டிங்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து விதை செடி இதில் வந்து பட் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக ஈல்டு வரதுக்காக சூப்பரான தரமான பிளான்ட்டு. ஸ்வீட் லூபியான மக்களவங்க நமக்கு புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ செஞ்சால் இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. ரேரான ஃப்ரூட்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்போ ஒகேனக்கல் வந்தால் நம்ம நர்சரி வந்து விசிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களை வீடியோ கதிர்வேல். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.